தேவகுமாரனை கண்டானா? லூசிபர் என்பவன் தேவனால் படைக்கப்பட்ட ஒரு நல்ல தேவதூதன், ஏஞ்சல். தேவனால் படைக்கப்பட்ட ஒரு நல்ல தேவதூதன். வேதத்திலே மிகாவேல், கேப்ரியேல், லூசிபர், அபத்தோன் இப்படி பலதரப்பட்ட பெயர்கள் போடப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பணிகளும் எழுதப்பட்டிருக்கிறது வேதத்தில. அவர்கள் எல்லாருமே பரலோகத்திலே ஒரு முக்கிய பங்கை வகுத்திருக்கிறார்கள் என்று நாம் வேதத்தின் வழியாய் அறிந்து கொள்கிறோம். லூசிபர் என்ற ஒரு தேவதூதன் இருந்தானே, அவனுக்கு இந்த பெயர் எப்படி வந்தது என்று நாம் தெரிந்தால், கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில ஆங்கிலத்திலே வாசித்தோம் என்றால் தெரியும். How art thou fallen from heaven, O Lucifer, the son of morning. தமிழ்ல அவ்வளவா இல்லை, ஆனாலும் ஆங்கிலத்தில வெளிப்படையாய் போடப்பட்டிருக்கிறது. இவனது பரலோகத்திலே இவனது பணிகள் என்னென்ன இருந்தன? பரலோகத்திலே இவனுக்கு நிறைய பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, ஆதாம் ஏவாளுக்கு முன்பாக இந்த பூமி இருந்தது. பூமிக்கு மூன்று நிலைகள் உண்டு என்று நாம் ஏற்கனவே செய்தியிலே சொல்லியிருக்கிறேன். ஆனாலே ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று சொல்லியிருக்கிறது. அதனால இது ஆதியிலே சிருஷ்டித்த பூமி, ஆதியிலே சிருஷ்டித்த வானம். இந்த வானம் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் போனதுனாலே, அதற்கு பிறகு இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் போனதுனாலே, இந்த பூமியை சீர்படுத்தி வானத்தை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி அதற்கு பிற்பாடுதான் ஆதாம் ஏவாளை இதே பூமியிலேயே தேவன் படைத்தார். அப்படி என்றால் ஆதாம் ஏவாளுக்கு முன்னாலேயே இருந்த அந்த பூமி, ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலே சொல்லப்பட்ட அந்த பூமி, இந்த பூமியை ஆண்டவன், இந்த பூமியை ஆண்டவன், ஆண்டவன் என்று சொன்னால் ரூலர், கிங். இந்த பூமியை ஆண்டவன் லூசிபர் ஆண்டிருக்கிறான். அதற்கு தலைநகரம் ஏதேன் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. அதற்கு தலைநகரம் ஏதேன் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. அவன் இங்கே பூமியிலே அவன் ஆண்டு கொண்டு இருந்தாலும் கூட, ஏதேன் என்று தலைநகரம் என்று பெயரிடப்பட்டு அதிலே ஆண்டு கொண்டு இருந்தாலும் கூட, அவனுக்கு பணி பரலோகத்திலும் இருக்கிறது. அங்கே பரலோகத்திலே அவனுக்கு ஆராதனை மண்டபம் இருக்கிறது. பரலோகத்திலே அந்த ஆராதனை மண்டபத்திலே அவன் இசை ஞானியாய் இருந்தவன்.
அவனுக்கு இசை மாத்திரமல்ல, காப்பாற்றுகிற பணி செய்யும் கேருபாகவும் இருந்திருக்கிறான். காப்பாற்றுகிற பணி செய்கிற கேருபாகவும் இருந்திருக்கிறான். எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணு பதினான்கு வசனங்கள் அப்படித்தான் சொல்லுகிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன் பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தம் பட்டிருந்தது. நீ காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரு தேவனுடைய பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவினாய். இப்படிப்பட்ட நிலையிலே இருந்தவன் தான் இந்த லூசிபர், இந்த தேவதூதன். இவனுக்கு நிறைய பணிகள் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவனை பற்றி எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல கடைசி செகண்ட் ஆஃப் மாத்திரம் நான் வாசிக்கிறேன். எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டுல, நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆக இவன் தேவதூதனாய் பரலோகத்திலே இருக்கும் பொழுது அல்லது இந்த பூமியை ஆளும் பொழுது இவன் ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவனாய் இருந்திருக்கிறான். அப்படியானால் அப்படியானால் இவன் மிகவும் பெரிய ஞானமுள்ளவனாய் அறிவுள்ளவனாய் இருந்திருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட ஞானமுள்ளவன் அழகுள்ளவன் இவன் மேட்டிமை கொண்டான் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இவன் என்ன மேட்டிமை கொண்டான்? அதுதான கேள்வி. இவன் என்ன மேட்டிமை கொண்டான்? ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசிக்கிறேன். ஏசாயா பதினாலு பதிமூணு பதினாலு வசனங்களை வாசிக்கிறேன். அவனுக்கு வந்த மேட்டிமையை சொல்கிறேன் கேளுங்கள். நான் வானத்துக்கு ஏறுவேன். தேவனுடைய, இவன் பூமியில தானே ஆட்சி நடத்திட்டு இருக்கிறான். இந்த ஆட்சி பரலோகத்திலே நடக்கணும்னு அவனுக்கு ஒரு ஆசை. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். அங்க நிறைய ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் தேவனுக்கு கீழே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் மேலே அவனுடைய சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறான். வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே, வடபுறம் என்றால் பூமி என்றால் வடபுறம், உத்தரம் என்றால் டாப்பு. அப்போ மேலே வானத்திலே மேலே இருக்கக்கூடிய ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. இதுதான் அவனுக்கு வந்த மேட்டிமை. அவன் என்ன சொல்றான்? உன்னதமானவராய் நான் மாறுவேன், உன்னதம் உன்னதமானவராய் நான் இருப்பேன் என்று அவன் சொல்லவில்லை. அவன் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம். நிறைய ஊழியக்காரர்கள் அவன் உன்னதமான பிதா பிதாவாகிய தேவனுக்கு தேவனை போல ஆகணும்னு நினைச்சான் என்றுதான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. இன்றைக்கு தேதி வரைக்கும் அவன் பிதாவாகிய தேவனை மதிக்கிறான், பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படுகிறான், பிதாவாகிய தேவனை தேவன் என்றுதான் சொல்லுகிறான். அதனாலே அவன் உன்னதமானவராய் மாற வேண்டும் என்று அவன் மேட்டிமை கொள்ளவில்லை. அவனுடைய மேட்டிமை எல்லாம் உன்னதமானவருக்கு ஒப்பாவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று சொல்லுகிறான். அப்படி என்றால் அவருக்கு ஒப்பாக அங்கே பரலோகத்திலே ஏற்கனவே ஒரு ஆளோ ஒன்றோ அங்கே இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருந்ததுனால தானே அதன் மேலே பொறாமை வந்து அவனுக்கு அதை போல நானும் அவருக்கு ஒப்பாய் இருக்க வேண்டும் என்ற ஒரு மேட்டிமை அவனுக்கு வந்திருக்கிறது. அப்படி என்றால் அவருக்கு ஒப்பாய் ஏற்கனவே ஒன்று பரலோகத்தில் இருந்திருக்க வேண்டும். அது என்ன? யார் அது? ஆதியிலே வார்த்தை இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. வார்த்தை என்று சொன்னாலே நோ பர்சனாலிட்டி, ஆள் தன்மை இல்லை. இதையெல்லாம் ரொம்ப அதிகமாய் புரிந்து கொள்ள வேண்டும், தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, நோ பர்சனாலிட்டி. அதுல அந்த வார்த்தை எங்கே இருந்ததாம்? இன் காட் the father, பிதாவாகிய தேவனுக்குள்ளே அந்த வார்த்தை இருந்ததாம். அந்த தேவ வார்த்தை தேவனாய் இருந்ததாம். யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, வாசிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆழ்த்தத்துவம் இல்லாத இந்த தேவனுக்கு உள்ளே இருந்த வார்த்தை அக்ரணியை போல இருக்கிறது. ஆழ்த்தத்துவம் இல்லாத இந்த தேவனுக்குள்ளே இருந்த இந்த வார்த்தை தேவனாகவே இருந்த வார்த்தை அக்ரணியை போல இருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்தோம் என்றால், வாசிக்கிறேன் கேளுங்கள். அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். வார்த்தை இருந்தது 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 என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலேயே அவர் தேவனோடு இருந்த அவர் என்று சொல்லி உயர்திணையிலே அந்த வார்த்தையை சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆக யோவான் ஒன்னு ரெண்டுல உயர்திணையாக இந்த வார்த்தை அவர் என்று ஆகிறது. அப்படியானால் அங்கே பரலோகிலே தேவனுக்குள்ளே இருந்த வார்த்தைக்கு ஒரு பர்சனாலிட்டி, ஒரு ஆள் தத்துவம் பரலோகத்திலே வந்துவிட்டது என்று நாம் அறிகிறோம். இது ரொம்ப அடிப்படை சத்தியம். இந்த ஆள் தத்துவம் பரலோகத்திலே வந்துவிட்டது என்று நாம் அறிகிறோம். இதற்கு ஆதாரமாய் நிறைய வசனங்கள் உண்டு. சங்கீதம் ரெண்டு ஏழு, சங்கீதம் நூத்தி பத்து ஒண்ணு, எபிரேயர் ஒன்னாம் அதிகாரம் எட்டு முதல் பதிமூன்று வசனங்கள், எபிரேயர் ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், மத்தேயு மூணு ஏழு, அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, வெளிப்படுத்தல் மூணு இருபத்தி ஒன்னு, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி அஞ்சு, எபிரேயர் எட்டு ஒன்னு, ஏசாயா அறுபத்தி ஒன்னு ஒன்னு, யோவான் ஆறு முப்பத்தி ஏழு, இப்படி பல வசனங்களை சொல்லலாம். இதுல ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்கிறேன், கேளுங்கள். அவர் ஆள் தத்துவமாய் பரலோகத்திலே இருந்தார் என்பதற்கு சங்கீதம் நூத்தி பத்து ஒண்ணு வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தர், கர்த்தர் என்றால் பிதாவாகிய தேவனை குறிக்கிறது. கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவர் என்றால் நம்முடைய வார்த்தையாகிய தேவனை அவர் என்று ஆகிவிட்டாரே, அவரை குறிக்கிறது. கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும். ஆக நம்முடைய ஆண்டவருக்கு தான் சத்துருக்கள் எழும்பி இருக்கிறார்கள், பிதாவுக்கு அல்ல. நம்முடைய ஆண்டவருக்கு தான் சத்துருக்கள் எழும்பியிருக்கிறார்கள். வார்த்தையாகிய தேவன் ஒரு பெர்சனாலிட்டியாய் மாறி இருக்கிறாரே, அவருக்கு தான் சத்துருக்கள் எழும்பி இருக்கிறார்கள். அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும் என்றார். ஆக வலது பாரசத்திலே உட்கார்ந்திருக்கிறார், ஆள் தத்துவமாய் உட்கார்ந்திருக்கிறார். நிறைய வசனங்கள் சொன்னேன், ஒன்று மாத்திரம் உங்களுக்கு புரியும்படியாய் சொல்லியிருக்கிறேன். அவர் குமாரனாய் இருந்தார். அங்கே தேவகுமாரன் என்று பரலோகத்திலேயே அழைக்கப்பட்டார். நிறைய பேருடைய நினைப்பு என்னன்னா, மரியாளுடைய வயிற்றிலே பிறந்த பிற்பாடுதான் குமாரனானார் என்றுதான் பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. பரலோகத்திலே இருக்கும் பொழுதே அவர் தேவகுமாரனாய் இருக்கிறார், குமாரன் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழு, கொலோசியர் ஒன்னாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினஞ்சு வசனங்கள், ரோமர் ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், வெளிப்படுத்தல் மூணாம் அதிகாரம் பதினான்கு வசனம், இப்படி பல வசனங்களை வாசிக்கலாம். இதுல யோவான் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல், அங்கே குமாரனாய் இருக்கிறார். அந்த குமாரனை உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தம்முடைய குமாரனை உலகத்துக்கு அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். ஆக பரலோகத்திலேயே அவர் குமாரனாய் இருந்திருக்கிறார், அவர் தேவகுமாரனாய் இருந்திருக்கிறார் என்று வசனங்கள் நிறைய சொல்லுகின்றன. இந்த வார்த்தையாகிய தேவகுமாரன் ஆழ்தத்துவமாய் பரலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த தேவகுமாரன் தான் மனுஷகுமாரனாய் கன்னியின் வயிற்றிலே இந்த பூமியில் பிறந்தார். இதைத்தான் யோவான் ஒன்னாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், கலாத்தியர் நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், இப்படி பல வசனங்கள் சொல்லுகின்றன. கலாத்தியார் நாலு கலாத்தியர் நாலு அஞ்சு மாத்திரம் வாசிக்கிறேன், கேளுங்கள். காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்தில் கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். தம்முடைய குமாரனை அனுப்பினார். இங்க பிறந்த பிற்பாடு குமாரன் இல்ல, அங்கேயே குமாரன். தம்முடைய குமாரன் என்றால் தேவகுமாரன். தேவகுமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். அப்ப தேவகுமாரன் பூமிக்கு வந்த உடனே கன்னியின் வயிற்றிலிருந்து பிறந்ததினாலே அவர் மனுஷகுமாரனாய் ஆகிவிட்டார். வசனம் இப்படியெல்லாம் சொல்லியும் கூட நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கிறது. வசனம் இப்படியெல்லாம் சொல்லியும் கூட ஒன்லி ஜீசஸ், இயேசு நாமக்காரர்கள் என்ற ஒரு குரூப் இருக்கிறதே, கள்ளஉபதேச சபையார். அந்த இயேசு நாமக்காரர்கள் சொல்லுகிறார்கள், இயேசுதான் பிதா என்கிறார்கள், இயேசுதான் பரிசுத்தாவி என்று சொல்லி குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நம்புகிற கூட்டங்களும் இருக்கின்றன. அதனாலே தான் இப்படிப்பட்ட காரியங்களை, அடிப்படை சத்தியங்கள் நமக்கு புரிய வேண்டும் என்று ஆவியானவர் இந்த கடைசி நாட்களிலே இப்படியாய் வெள்ளி, சனி, ஞாயிறு என்று மூன்று நாட்கள் விடாமல் நடத்தி கொண்டிருக்கிறார் தேவன். அப்படி இயேசுதான் பிதா, இயேசுதான் பரிசுத்தாவி என்று சொல்லி குழப்புகிறார்களே, அப்படிப்பட்டவர்கள் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறார்களா? ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினாறு சொல்லுகிறது, ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். ஒருவராய் சாவாமை உள்ளவர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர், காணக்கூடாதவர். இப்படி எழுதப்பட்டிருக்கிறதே, இது பிதாவாகிய தேவனை பற்றி தான் சொல்லுகிறது என்று நாம் சொல்லுகிறோம். அவர்கள் சொல்லுகிறார்கள், இதுவும் இயேசுவை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். அப்படி என்றால் அவரை யாரும் பரலோகத்திலேயோ பூலோகத்திலேயோ யாரும் கண்டிருக்க முடியாதா? யாரும் பிதாவ அவரை பார்க்கவே இல்லையா?
இது இது ஒரு கேள்வி. அது மட்டுமல்ல, அவர் சாவாமை உள்ளவர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. சாவாமை உள்ளவர் எப்படி மரிப்பார்? இயேசு மரித்தாரே. வெளிப்படுத்தல் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறதே, மரித்தேன், ஆனாலும் சதாக்கா இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், ஆமேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்படி என்றால் இந்த இயேசு கிறிஸ்து வேறு, பிதாவாகிய தேவன் வேறு. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினாறுல சொல்லப்பட்டது பிதாவாகிய தேவனைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ளலாம் அல்லவா? இதுல எழுதப்பட்டிருக்கிறது, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும், ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினாறுல மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டார் இயேசுவா? அவரைத்தான் மரிக்கும் முன்னும் உயிர்த்த பின்னும் மனுஷர்கள் கண்டார்களே. நான் சொல்லுகிறேன், யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து வெளிப்படையாய் சொல்லி இருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்கள். என்னை அனுப்பின பிதாதாமே, என்னை அனுப்பின பிதாதாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலும் அவர் சத்தத்தை கேட்டதுமில்லை, அவர் ரூபத்தை கண்டதுமில்லை. ஆக பிதாவாகிய தேவனுடைய ரூபத்தை தான் ஒருவரும் காணவில்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டவர் பிதாவாகிய தேவன் மட்டுமே. பிதாவாகிய தேவனைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, அது இயேசு கிறிஸ்து அல்ல. பரலோகத்திலே